ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மோர் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்களை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட் துவரம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வேணும்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம், உங்களுக்கு அளவு வேணும்னா. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். நீங்கள் டைம் இருந்தால் ஒரு மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஊறுனா போதும். இதை மிக்சியில் தான் கிரைண்ட் பண்ண போகிறோம். குழம்பு செய்கிறதுக்கு நான் இது எல்லாமே ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட வந்து மூணு துண்டு திருகி வச்ச தேங்காய். இது என்னால் வந்து துருக முடியாது, ஸோ நான் மிக்சியில் போட்டு பல்ஸ் விட்டு எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், இதை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸ் விட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். மிக்சியில் நான் நல்லா அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துப்போம். ஒரு குழம்பு தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் கடுகு, கருவேப்பிலை, சீரகம். வந்து நான் தேவையான இடத்துல சீரகம் ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நான் சீரகம் ஆட் பண்ணிப்பேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட ஸ்மெல் பிடிக்காதுன்றவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போது வாணல் நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ நான் மோர் குழம்பு செய்ய தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சான்னு பார்த்துட்டு நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கிற எல்லாமே ஆட் பண்ணிப்போம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, நான் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ண போகிறேன். இது நான் மொத்தமாக நான் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுடுங்க மறக்காமல். நான் கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் சமைக்கும் போது உங்களுக்கே தெரியும் தண்ணி எந்த அளவுக்கு சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ நான் தேவையான அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விடுங்க. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. கடைசியாக தான் தயிர் ஆட் பண்ணணும். ஸோ இது பச்சை வாசம் போகட்டும். நான் தண்ணி சேர்த்து தடவி விட்டுட்டே இருக்கிறேன், இல்லைன்னா சீக்கிரமாக இது கட்டி ஆகிடும். ஸோ நீங்களும் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக கட்டியாக கட்டியாகட்டும், சிம்முலேயே இருக்கட்டும். சிம்முலேயே வச்சு பண்ணுங்கள். இந்த டைமில் நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற கட்டி தேர் தயிர் கட்டி தயிரை நான் ஆட் பண்ண போகிறேன். இது கடையில் வாங்கினது தான். இதை நான் இப்போ ஆட் பண்ணிக்க போகிறேன். அது கூட தயிர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் சிம்மிலேயே இருக்கட்டும். நீங்கள் ஸ்பீடாக வச்சிங்கன்னா தயிர் கொதிச்சிடும். கொதிக்க விடக்கூடாது. மோர் குழம்பு எப்போதுமே கொதிக்கக்கூடாது. இதை சிம்மில் வச்சு சும்மா நுர கட்டுனதும் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நீங்கள் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நான் வந்து உப்பும் ஆட் பண்ணிப்பேன். தேவையான அளவுக்கு உப்பு. நான் வந்து இது வெறும் மூணு பேருக்கு தான் செஞ்சுருக்கிறேன். உங்கள் வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய இருக்கும்போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போர்ஷன் எல்லாமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நான் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஸோ தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேணாம். ஒரே ஒரு பபுள் வந்ததுமே நான் ஆஃப் பண்ணிடுறேன். சுவையான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மதியம் சாப்பாட்டுக்கு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட பகோடா இல்லைன்னா அப்பளம் இந்த மாதிரி ஆட் பண்ணி ச வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Thank you guys.